யாரெல்லாம் நாங்க மௌத்தாக தயாரா இருக்கிறோமோ மௌத்த நம்பி இருக்கிறோமோ சகோதரர்களே சொன்னாங்க சல்லல்லாஹு நாங்க ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவருடைய முழு அமலும் துண்டிக்கப்பட்டு நாங்க மௌத்தா இண்டைக்கு மௌத்த ஆகிட்டு வைங்க இண்டையோட தொழுகை சரி ஓதல் சரி எல்லாம் சரி இல்லாம மூன்றே மூன்று அமல தவிர எத்தனை அமல தவிர அந்த மூணு செய்கிறமான்னு பாரு இப்போ நாற்பது வயசு அறிஞ்சி அல்லாஹ் துனியாவை தந்திருக்கிறான் உடம்ப தந்தான் சாப்பாட்டை தந்தான் தொல்லை தந்தான் இந்த மூணுக்கும் எதாவது செஞ்சுருக்கிறேன்னா இதை யோசிக்கிறேன் முதலாவது என்ன முதலாவது என்ன யில் மீன் சதக்கத்தின் ஜாரியா மொதலா சொன்னாங்க செல்லல்லா அலி சதக்கா ஜாரியா சதக்கா ஜாரியா உண்டு இப்போ கனடாவில் வாழ்கிற நாங்க சதக்கா ஜாரியா செய்யலன்னா ஸ்ரீலங்கால வாழ்றவங்க செய்யப் போறாங்களா யோசிச்சு பாத்திருக்கோமா ஸ்ரீலங்கால உழைக்கும் ரூபீஸ்ல உழைக்கிறாங்க நாங்க டொலர்ல உழைக்கிறாங்க ஸ்ரீலங்கா உழைக்கிறோம் எதில உழைக்கிறோங்க ரூபீஸ்ல நாங்க டொலர் இல்ல இப்ப யார் சதக்கா ஜாரியா செய்யலாம் நீ எத்த இன்ஷா அல்லாஹ் எத்த வைங்க உங்களோட ஊர்ல செய்யுங்க சதக்கா ஜாரியா உங்களோட ஊர்ல உள்ள பள்ளி சதகா ஜாரியாவா இல்லையா உங்களோட ஊர்ல உள்ள பள்ளி யோசிச்சு பாருங்க ஊர் பள்ளி யார் கட்டியிருப்பா ஒவ்வொருத்தர் ஊரையும் பாருங்க போய் கொழும்ப பாருங்க கண்டிய பாருங்க அந்த காலத்து மக்களுக்கு ஒரு பயன் இல்ல ஆனா சதகா ஜாரியா எத்தனை பள்ளி ரெண்டாயிரம் மூவாயிரம் பள்ளி மதரசாக்கள் காணிகள் எல்லாக்கா கொடுத்தா கொடுத்தா திருப்பி எடுக்கிறது இல்லை என்ன புத்திசாலிகள் அவங்க எல்லாம் जार बा සක जा கල්ගले स्थ ර स्ता இல்ல රි සමල් කල් बस्थान वा ना बस्थान කල්ගरीले சி स्ा ला. எவ்வளவு ஒத்துமையா இந்த சமூகத்தை கல்கேரில் உள்ளவங்க ரெண்டு கபுருஸ்தான் ஒரு அக்ரம் பள்ளி போனோம் ரெண்டு மையத்தை இருந்துச்சு அரபியன் வந்தார் அவர் சொன்னாரு நாங்க மட்டும்தான் நாங்களும் ஒட்டாவா மட்டும்தான் மையத்தை பூமியில் அடக்கிறோம் மற்ற எல்லா கனடாவிலையும் பொட்டில அடக்கிறோம் சரி அவர் சொன்ன டொரண்டோல அடக்கிற பொட்டியை தானே வைக்கிறது கொரோனால வச்ச மாதிரி பொட்டிய காலத்தையில எங்களுக்கு ஆனா கல்கரியில மட்டும்தான் இங்க கல்கரிலையும் ஒட்டாவாலையும் மையத்தை பூமியில வைக்கிறேன் அனுமதி கொடுத்துட்டாங்க அரசாங்கம் எங்களுக்கு தெரியும் ஆனா ஒரு கூட்டம் முயற்சி பண்ணி எல்லாம் செஞ்சிட்டு எவ்வளவு பெரிய கபருஸ்தான் இப்படி கபருஸ்தான் கிடைக்குமா கரடா யார் குடிப்பா சதக்கா ஜாரியா சொன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால

செல்லாகு அலைவ செல்ல முதல் முதலா மஸ்தி நபவிய கட்டிட்டு அதுக்கு உருவாக்கிது பள்ளி இருக்குது இல்லா முன்னாடி அறுக்கதான பெரிய அலமதுல சகோதரர்கள் எவ்வளவு மக்கள் செஞ்சிட்டாங்க தெரியுமா நல்லதை செஞ்சு முதலாவது எங்கட ஊர்கள பாருங்க கபு இருக்கிறதா இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் கொழும்பில பாருங்க மாளிகாவத்தை கபூர் எவ்வளவு பெரிய இடம் அது குப்பியாவத்தை ஜாவத்தை தெய்வல மாதம் பிடி அஞ்சு கபர் இருக்குது கொழும்புல மட்டும் கண்டில எவ்வளவு முக்கியமான கபருஸ்தான் இருக்கு இது லேசா வந்திருக்காது சதகா ஜாரியா எத்தனை மையத்தை அடக்கிறாங்களோ அத்தனை மையத்துல நன்மை வரைக்கு போயிட்டே இருக்கு நாங்க ஏதாவது செய்யத்துக்கு நீ ஏத்தவங்க உழைச்சி அல்லாஹ் தரணும் எங்களுக்கு நாங்க சதக்கா ஜாரியா பண்ணோம் ரெண்டாவது சொன்னாங்க சல்லாஹோ அலைவ செல்லம்

கன்னியமிக்க சகோதரர்களே குரு ஆனுடைய புல் அந்த புள்ளதான் அது ஹயாத்துல செஞ்சிருங்க பிள்ளைக்கு தொழில் பிள்ளைக்கு கல்யாணம் ரிஸ்க கொடுப்பான் அல்லா பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கும் புல்ல ஆனா கவனம் அடுங்க என்ன தெரியுமா ஏண்ட புல்ல சாலிஹான இல்லையா எதுக்கு நீங்க சின்னத்திலிருந்தே குருவான படிச்சு கொடுக்க குருவானுடைய குடும்பம் குருவானுடைய புள்ள இல்லன்ற நாங்க கபர்ல இருப்போம் புள்ள விளையாடுவான் நீங்க பிள்ளைய கனடாக்கு கொண்டு எண்ணத்துக்கிட்டு யோசிப்போம் அதுபோறம் தலையில கை வைப்போம் எத்தனை வாப்ப மாதிரி வச்சுட்டான் தலையில கைய எத்தனை வாப்ப வச்சுட்டான் தலையில கைய எடுத்துக்கப்பா குடும்பத்தை ஓதுறான் இல்ல ஓதல் இல்ல அவன் வேற வேற திசையில போயிட்டான் இப்ப சொல்றான் என்னன்னா ஆம்பிளே கல்யாணம் போறேன் உம்மா கிட்ட நான் ஒரு கூட்டாளியை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு அம்மா என்ன யார முடிச்சிருக்காய் இல்ல இந்த கூட்டாளி பொடியோட புதிய சொல் உண்டு கூட்டாளி பொடியா கல்யாணம் முடிக்கிறது இல்லம்மா கனடா லேட்டஸ்ட் அதெல்லாம் படிச்சு கொடுக்கான இவன் கண்ணியமிக்க சகோதரர்களே குருவான படிச்சு கொடுக்க இல்ல இப்ப ஆம்பளைய கல்யாணம் முடிச்சவன் துவா கேப்பான் எங்களுக்கு துக்க மாட்டேன் பெண் பிள்ளை சொல்லுது உமா கிட்ட சொல்லுது என்னைக்கு கல்யாணம் முடிக்கல உம்மா எவ்வளவு கெஞ்சிரா முடியுமா முடியுமா இல்ல இன்னைக்கு முடிக்கல இடைக்கு கூட்டாளி சகோதரர்கள் எங்கட தவறு இது சின்னத்திலிருந்து சாலிஹா வளர்க்கல் அந்த பிள்ளை நாங்க படிப்பு கொடுங்க தவணும் பிள்ளை யாரும் படிக்க வாங்கன்னு சொல்லல இங்க பிள்ளை தொழில் செய்ய தவணும் ஆனா இஸ்லாத்துல வளர்க்கணுமே நாங்க அவ் வலதின் சாலிஹின் எதிரூல எங்களுக்கு கையை தூக்கி ஒரு புள்ள துவா கேட்கறது புல்லு இல்லைன்னு அது என்ன தப்ப அப்ப ஏன் கஷ்டப்பட்டது எனக்கு ஊடு வாங்கி கொடுத்த எனக்கு வாகனம் வாங்கி கொடுத்த சகோதரர்களே எங்க எங்க குடும்பத்தை யோசிங்க ரெண்டாவது மிக முக்கியமான அம்சம் இது அவ்வளதின் சாலிஹின் எதிரூலா அம்ருன்னு ஆசிரியா அடைஞ்சிட்ட பிள்ளைகளே நான் மௌத்தா போறேன் மத்தவன் எல்லாம் மையத்தை அடக்கிட்டு ஓடிடுவான் அப்படித்தான கணக்கும் மையத்தை அடைக்க முடியும் எங்கேன்றிப்பான் கோப்பி குடிக்க ஓடி வர ஆனா பிள்ளைகளுக்கு மட்டும் ஒழுங்கா வளர்த்தீங்கன்னா பிள்ளை யோசிக்கும் பாப்பா போயிட்டாரு கபரு கூப்பிட்டு சொன்னாங்க பிள்ளைகளே என்ன மையத்தை அடக்கினா ஒரு ஒட்டகம் அறுத்து பங்குற நேரம் அளவுக்கு என்ன கபரடி இருந்து எனக்கு என்ன செய்யும் இக்கட்டான ஒரு நிலைமை அடைய போறேன் என் அல்லாவை சந்திக்க போறேன் அது என்ன நடக்கும் பிள்ளைகள் வாப்பாட மையத்தை அடக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து கபரடி ஸ்தீபார் செய்கிறார் ஒரு ஒட்டகம் அறுத்து பங்குறது எவ்வளவு நேரம் முடியும் ஒரு மாடு அறுத்து பங்குறது எவ்வளவு நேரம் முடியும் ஒரு மனிதால சொல்லுங்க சொல்லு கூடினது ஒரு அஞ்சு மணித்தியாலும் வாப்பாட கபு அடிய வலதும் சாலிஹான புல் பிள்ளைய கஷ்டப்பட்டு ஓது வச்சு சகோதரர்களே நாங்க யாரும் சொல்லல பிள்ளைய பைலட் ஆக்குங்க பிள்ளையை நாசா கணுபி விஞ்ஞானியும் ஆக்குங்க பிள்ளைய டொப்ளவளையும் கொண்டு போங்க ஆனா குருவானோட கொண்டு

நான் அவரை பாக்கிறது தான் நோக்கத்து வந்தேன் கல்கறி மிக முக்கியமான காரி சர்ஜூன் நீ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன செய்வோம் அவரு கத்தாரில் அவர் தான் என்னை கால் பண்ணி சொன்னார் இப்படித்தான் மிக முக்கியமான ஒரு ஒஸ்தாத ஒன்று வந்திருக்கார் கல்கறிக்கு போங்க என்ன இவரை விடக்கூடாது கூடாது டொரண்டோல தான் கூட்டி போய்த்திருவா அவர் அந்த வரையில் என்ன டாக்டர் என்ன செய்யலாம்னு கேட்டன கூப்பிடுங்க பேசும் நேத்து ராவ் வந்தார் வந்தார் சாப்பாடு ஸ்ரீலங்கன் கம்யூனிட்டிக்கு ஒரு அல்லாட கிருப்பு இந்த பிள்ளையில ஓதுவிக்கிறது ஒவ்வொரு இன்ஷா இவங்க ரெண்டு பேரை இந்த மதரசாவை இன்ஷா இது மாதிரி பாக்கியம் கிடைக்காது பிள்ளைகள் ஒரு பக்கம் நீங்களும் பிள்ளையில கூட்டிட்டு வந்து கொஞ்சம் அரவணைத்தார் எதிர்காலத்தை யோசி செய்வீங்க இன்ஷா அல்லா ஆ யார் யார் ரெடி நானும் ஓத போறேன் என் பிள்ளையும் ஓதும் நிஷாலா கையை தூக்கி காட்டுங்க நிஷாலா பயான் முடிஞ்சு மற்றது பார்ப்போம் நாங்க அல்லா ரஹ செய்வான் அல்லா பார்க்க செய்வான் உங்களுக்கு துனியால் அல்லா நல்ல எழுச்சியை தருவான் ஆகரத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவான் நிஷாலா சந்தர்ப்பத்தை விட்டுறாதி நல்ல ஒரு காரி நல்ல ஒரு ஆலிம் வந்திருக்கிறார் ரெண்டு ஹாஃபில் சர்ஜுன் ஆஃபிஸும் இருக்கிறார் அவரும் ஒரு பெரிய ஆலிம் ஹாஃபில் துருக்கியில் பிஹெச்டி முடிச்சவர் குருவான்னு துருக்கி யூனிவர்சிட்டியில் இப்ப நாங்க தான் அவங்களோட பொறுமை தெரிந்து தான் வந்திருக்கிறோம் இங்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் நீங்க கமிட்டியா சேர்ந்து என்ற எதிர்காலத்துல எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்கணும் இங்க சந்தர்ப்பம் தான் இது நல்ல ஒரு ஆளிமா வார சந்தர்ப்பம் இல்லையா நீங்க இருந்து யோசிக்க கொஞ்சம் மேலும் போறோம் இன்ஷால்லா என்ன எங்களோட புள்ள எதிர்காலத்தை நல்ல பிள்ளையாகும் அந்த ஜெனரேஷன் குரான் ஜெனரேஷன் அவ்வளதின் சாலை எதிரூலா மூன்றாவது என்ன செய்யணும் தெரியுமா இல் முன் யுந்தி பிரயோஜனமான அறிவை படிச்சிருக்கோம் குருவான் படிச்சோம் குருவான் என்ன சூறா படிச்சோம் சூரத்து தாரிக் இது பிரயோஜனமான அறிவு நீங்க வந்த நீங்க வராதவனு சொல்லுவீங்க போ என்ன சொல்லுவீங்க இன்னைக்கு சூரத்து தாரிக் படிச்சோமாப்பா நீ சொல்றீங்க தானே படிச்சு கொடுக்கறீங்க தானே இது சதக்கா இது கூட கபருக்கு வரும் இன்ஷா அல்லா

உலகத்தல்லா அவளை விட மாட்டான் அல்லாஹ் ஆகலத்தில் அவங்க தான் சொன்னாங்க சிறந்தவங்க யாரு தெரியுமா குர்ஆனை படித்து மத்தவங்களுக்கு படிச்சு அப்ப புள்ள குர்ஆனை படிச்சு கேவலம் இன்ஷா இதை நம்புங்க நான் குருவான படிச்சு கீழே வயசு தாடி நான் படுத்துரு பதினஞ்சு நாற்பது வயசு பிறவா சொல்லுமா எத்தனை வயசு குருவான ஓதின இஸ்லாத்துக்கு வந்ததே நாற்பது தானே குருவான் ஓதின ஓதி எல்லாம் குருவான் ஓதின நாற்பது வயசுக்கு குறவுதான் குருவானுக்கு வயசு இல்லை யார் கபருக்கு நெருக்கமாகறோமோ நெருக்கமாகறோமோ குருவான படிக்கணும் அவ்வளவுதான்